இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான அழுத்தி ஆள்னு குடுத்துக்கோங்க அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும் சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம் நண்பர்களே இப்ப நம்ம பார்க்க போற கதை ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும் இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க சரிங்க கதைக்குள்ள போலாமா பிரியா நடுத்தர வருவாய் குடும்பத்தை சேர்ந்தவள் அவளுக்கு ஒரு தம்பியும் உண்டு அவள் பள்ளி படிப்பை முடிக்கும் தருவாயில் தாயார் நோய்வாய்பட்டு இறந்து போனார் அப்போது தம்பி ஐந்தாம் வகுப்பு படித்து கொண்டிருந்தான் தாயாரின் இழப்பை தாங்கிக் கொள்ள முடியாமல் தடுமாறிக்கொண்டிருந்த கொண்டிருந்த நிலையில் அவள் கல்லூரி படிப்பில் சேர்ந்தாள் அந்த காலகட்டத்தில் அவர்களது தூரத்து சொந்தத்தில் விதவை பெண் ஒருவர் இருந்தார் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த அவரை இந்த கல்லூரி மாணவியின் தந்தைக்கு மறுமணம் செய்து வைத்தார்கள் தொடக்கத்தில் சித்திக்கும் அவளுக்கும் நன்றாக பொருந்தி போனாலும் காலப்போக்கில் அவ்வப்போது மோதிக்கொள்ளவும் செய்தார்கள் இந்த நிலையில் அவள் கல்லூரி படிப்பை முடித்தால் மும்பையில் உள்ள பிரபல நிறுவனம் ஒன்றில் இருந்து அழைப்பு வந்தது தந்தை அவ்வளவு தூரத்துக்கு அவளை தனியே வேலைக்கு அனுப்ப தயங்கினார் ஆனால் பிரியா சித்தியிடமிருந்து தப்பித்தால் போதும் என்று நினைத்து தந்தையிடம் பிடிவாதம் பிடித்து அனுமதி பெற்று கிளம்பி போனால் அவள் விட்டால் போதும் போதுமென்று குடும்பத்திலிருந்து பிரிந்து மும்பைக்கு சென்று விட்டாலும் அந்த ஊர் மொழி வேலை கலாச்சாரம் அனைத்துமே அவளுக்கு பெரும் குழப்பத்தை கொடுத்தது வேலை கொடுத்த நிறுவனம் அவளுக்காக ஏற்பாடு செய்திருந்த தங்குமிடத்திலும் இதர மொழி பேசும் பெண்களே இருந்தனர் அடுத்து என்ன செய்வது என்று அவள் குழம்பிக் கொண்டிருந்த நேரத்தில் நடுத்தர வயது பெண்மணி ஒருத்தி அவளுக்கு அறிமுகமானாள் அந்த பெண்மணி இவள் வேலை பார்க்கும் அதே நிறுவனத்தில் இன்னொரு பிரிவில் சாதாரண ஊழியராக வேலை பார்த்தாள் அவள் பிரியாவின் தாய்மொழியில் சரளமாக பேசினாள் வேறு சில மொழிகளிலும் அசத்தினால் நீ மிகவும் குழப்பமாக இருக்கிறாய் மொழி புரியாமல் தவிக்கிறாய் நானும் குடும்பத்தை பிரிந்துதான் இங்கே தனியாக வீடு எடுத்து தங்கியிருக்கிறேன் நடுத்தர வயதாகிவிட்டாலும் நான் இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை நான் தனியாக இருப்பதால் நீயும் என்னோடு வந்து தங்கிக்கொள் உனக்கு தேவையான அனைத்தையும் நான் செய்து தருகிறேன் என்றால் அவள் அந்த பெண்ணின் பேச்சு இவளுக்கு மிகுந்த உற்சாகத்தை கொடுத்தது பிரியா அந்த பெண்ணின் அறையில் போய் தங்கினாள் அவள் இவளை நன்றாக கவனித்துக் கொண்டால் சுவையாக சமைத்து கொடுத்தாள் இவர்கள் இருவருக்குள்ளும் நல்ல நட்பு ஏற்பட்டு விட்டது அந்த பெண்ணை சந்திக்க இளைஞன் ஒருவன் அடிக்கடி வீட்டுக்கு வருவான் அவனை தனது தூரத்து உறவினர் என்று இவளுக்கு அறிமுகம் செய்து வைத்தாள் அவனுக்கு திருமணமாகவில்லை அவன் அடிக்கடி வந்தாலும் பிரியாவுக்கு தெரிந்து கூட அந்த வீட்டில் இரவு நேரங்களில் அவன் தங்கியதில்லை சிறிது நேரம் அமர்ந்து பேசிவிட்டு சென்று விடுவான் பார்க்க அழகாக இருப்பான் அவன் பிரியாவிடமும் நட்பு பாராட்டினான் இப்படியாக நாட்கள் நகர்ந்து கொண்டிருந்த நிலையில் ஊரில் இவளது சித்திக்கும் தம்பிக்கும் இடையே அடிக்கடி மோதல் ஏற்பட்டது அதனால் அவ்வப்போது வீட்டில் இருந்து தம்பி அழுது கொண்டே இவளுக்கு போன் செய்வான் குறிப்பாக இவள் விடுமுறையில் இருக்கும் வார இறுதி நாட்களில் போனில் தம்பி அடிக்கடி பேசி அழுவான் தம்பியின் நிலையை நினைத்து இவளும் கலங்கி கண்ணீர் சிந்துவாள் அதை பார்க்கும் அந்த பெண் பிரியாவுக்கு ஆறுதல் அளிக்கும் விதத்தில் அவளை வெளியே அழைத்து செல்வாள் அப்போது அந்த இளைஞனும் உடன் செல்வான் அப்படியே அவன் கொஞ்சம் கொஞ்சமாக பிரியாவிடம் நெருங்க ஆரம்பித்தான் பிரியா மிகுந்த மனக்கவலையோடு இருக்கும் நாட்களில் அந்த பெண் அந்த இளைஞனுக்கு ரகசியமாக போன் செய்து அவள் கவலையோடு இருக்கிறாள் நீ இப்போது வந்து ஆறுதலாக பேசி அவளை தனியாக வெளியே அழைத்துச் செல் என்று கூறுவாள் அவனும் உடனே தானாகவே வந்தது போல் காட்டிக்கொண்டு இவளுக்கு ஆறுதல் சொல்வான் பின்பு வா பிரியா வெளியே போய் வருவோம் உன் மனம் ஆறுதல் அடையும் என்று அழைத்துச் சென்று விடுவான் இப்படியே அவர்களது நெருக்கம் அதிகமானது காலப்போக்கில் அவன் பிரியாவின் பலவீனங்களை பயன்படுத்தி போதை பழக்கத்திற்கும் உள்ளாக்கிவிட்டான் போதையோடு இருக்கும் நேரத்தில் அவர்கள் இருவரும் நெருக்கமாக பழகுவதற்கான வாய்ப்புகளை அந்த பெண்ணே உருவாக்கி கொடுத்தால் அவள் எதிர்பார்த்தபடியே இருவரும் மிகவும் நெருக்கமானார்கள் திடீரென்று ஒரு நாள் பிரியாவின் உள்ளுணர்வு அவளை எச்சரித்தது திட்டமிட்டு அவள் அந்த இளைஞனை பயன்படுத்தி தன்னை தவறான வழிக்கு கொண்டு செல்வதை உணர்ந்தாள் அது பற்றி அவளிடம் பேச நினைத்தபோது எதிர்பாராத விதமாக அவளது செல்போன் இவளது கைக்கு வந்தது அதை எடுத்து பார்த்தவள் நெருக்கமாக இருந்தார்கள் அதற்கு மேல் அங்கு இருந்தால் தன்னை ஆபத்தான சூழலுக்கு கொண்டு சென்று விடுவார்கள் என்பதை உணர்ந்த பிரியா உடனடியாக விமானத்தில் கிளம்பி வரும்படி தன் தந்தையை அழைத்தால் அவரும் மும்பை வர அந்த பெண்ணிடம் எந்த தகவலும் சொல்லாமல் தனது பொருட்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு சொந்த ஊருக்கு திரும்பி வந்துவிட்டாள் மகளின் இந்த திடீர் வரவிற்கான காரணம் தெரியாத தந்தை திகைத்து போய் அவளுக்கு உள்ளூரில் வரம் தேடி கொண்டிருக்கிறார் வெளியூரில் தங்கியிருந்து வேலை பார்த்து கொண்டிருக்கும் பெண்கள் ஆண்களிடம் மட்டுமல்ல இது போன்ற பெண்களிடமும் கவனமாக இருக்க வேண்டும் நல்ல வேலைங்க பிரியா கொஞ்சம் சுதாரிச்சு நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு நைசா தப்பிச்சு வெளியே வந்துட்டா இது ஒரு சாதாரண கதையா நினைச்சு நீங்க கடந்து போகாம இதை ஒரு விழிப்புணர்வா எடுத்துக்கிட்டு இந்த கதை யாருக்கு தேவைப்படுமோ அவங்களுக்கு இந்த கதையை ஷேர் பண்ணி விடுங்க ஏன்னா எல்லா விஷயத்தையும் எல்லாரும் பக்கத்துல உக்காந்து சொல்லிட்டு இருக்க முடியாது இது போன்ற விழிப்புணர்வு கதைகளை கேட்கும்போது அவங்களுக்கும் கொஞ்சம் தைரியமும் தன்னம்பிக்கையும் வரலாம் இல்லையா இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்